MinMini-la Post Podu, Match-la Whistle Podu. இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க மின்மினி ஆப்.
விளவங்கோடு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட சீட் கேட்டு டெல்லி காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தை தொண்டர்கள் முற்றுகையிட்டுள்ளனர். விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ராஜா. வணக்கம் ராஜா, எவ்வளவு விருப்ப மனுக்கள் பெறப்பட்டிருக்கிறன, எவ்வளவு பேர் இப்போ அங்க முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள், விவரங்கள்.
வணக்கம். தமிழக காங்கிரஸ் கட்சி தரப்பில் அதாவது 10 நாடாளுமன்ற தொகுதியில் தமிழ்நாடு 9 மற்றும் 1 புதுச்சேரி விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கும் சேர்த்து 290 விருப்ப மனுக்கள் பெறப்பட்டிருக்கிறது. இதில் குறிப்பாக விளவங்கோடு இடைத்தேர்தலிற்கு போட்டியிடுவதற்கு 130 பேர் வந்து விருப்ப மனு கொடுத்திருக்கிறார்கள் என்று காங்கிரஸ் கட்சியின் மத்திய தேர்தல் குழு கூட்டம் கூடுகிறது. இதில் தமிழ்நாடு மற்றும் விளவங்கோடு இடைத்தேர்தல் வேட்பாளர்கள் இறுதி செய்யப்பட இருக்கிறது. இதில் விளவங்கோடு தொகுதியில் தங்களுக்கு சீட்டு கேட்டு ஏராளமானவர்கள் டெல்லி தலைமையகத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபடவில்லை. தங்களுக்கு சீட்டு கேட்டு ஏராளமானவர் வந்திருக்கிறார்கள். தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் மேலிட பொறுப்பாளர்களை சந்தித்து தங்களுக்கு சீட்டு வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்திருக்கிறார்கள். இருந்தாலும் இன்றைய கூட்டத்தில் மல்லிகார்ஜுன் கார்கே தலைமையில் நடைபெறவுள்ள கூட்டத்தில் இறுதி முடிவு செய்த பிறகுதான் இந்த வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும். இந்த விளவங்கோடு தொகுதியை பொறுத்தவரை பார்க்கும்போது 2011, 16, 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் விளவங்கோடு தொகுதியில் போட்டியிட்டு தொடர்ந்து 3 முறை எம்எல்ஏ ஆன விஜயதாரணி சமீபத்தில் பாஜகவில் இணைந்ததால் காலியாக இருந்த அந்த தொகுதிக்கு மக்களவைத் தேர்தலுடன் சேர்ந்து இடைத்தேர்தலும் தேர்தல் ஆணையம் தரப்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜா.
MinMini-la Post Podu, Match-la Whistle Podu. இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க மின்மினி ஆப்.